இங்க ஜெயலலிதா இருந்த வரைக்கும் L.T.T.E.க்கு இந்தமாதிரி Campaign இங்கே நடந்ததில்லை. இப்போ எல்லாருக்கும் தைரியம் வந்துடுத்து, நம்மவர் தான் ஆட்சியில் இருக்கார், செய்யலாம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். மீனவர்கள் 5 பேர் சுடப்பட்டார்கள், 12 பேர் கடத்தப்பட்டார்கள்ன்றப்போ சிங்கள வெறியர்கள் அது இதுன்னு சட்டசபையிலெல்லாம் கருணாநிதியை முதற்கொண்டு எல்லாரும் கிழிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அது இல்லைன்னு ஆயிப்போச்சு. கடலோர காவற்படை தளபதி அவர் வந்து இது அவங்க இல்லை L.T.T.E.ன்னு சந்தேகமாக இருக்குனார். உடனே இவர் தமிழனுக்கு துரோகம் பண்ணுறார் அது இதுன்னாங்க. அதுக்கப்புறம் டிஜிபியே ஒத்துனுட்டார், இது LTTE பண்ணது, அரெஸ்ட் ஆனவன்லாம் சொல்லிவிட்டான் அப்படின்னு. அதோடு தீர்ந்து போச்சு மேட்டர். அதை பற்றி யாருமே கண்டனமே கிடையாது. ஏன்னா LTTE தமிழன் தானே, அதனால் அவனுக்கு தமிழனை கொல்லவும் கடத்தவும் எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இலங்கையில் அதே தானே பண்ணிட்டு இருக்கார் அவங்க. இலங்கையில் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட அளவு தமிழர்களை, தமிழ் தலைவர்களை சிங்கள இராணுவம் கொல்லவில்லை.